வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
Nanayak Kalanjiyam 100வது காணொளி வாழ்த்துக்கள்.
நண்பர்களே, நமது யூடியூப் சேனல் அக்டோபர் 2023 துவங்கப்பட்டது. அக்டோபர் முதல் வாரம் முதல் காணொளி வெளியிட்டோம். தற்போது 7வது மாதம் துவங்கிவிட்டது. நமது சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ 43 மற்றும் பெரிய காணொளிகள் 57. இது 100வது காணொளியாகும். உங்கள் ஆதரவு இல்லாமல் இது சாத்தியம் அல்ல. உண்மையை வீழ்த்தி விட்டதா என்ற பயம் இருந்தது. இல்லை, உண்மையை நேசிப்பவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் Nanayak Kalanjiyam. நமது அணியின் சார்பாக வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவு மேலும் பல மடங்கு பலமாக வேண்டும். இதுவரை யாரும் தாராத தகவல்களை இந்த காணொளியில் வழங்கியுள்ளோம். வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொளியின் உள்ளே செல்லலாம்.
இந்திய அரசு நாணய சாலைகள் மற்றும் ரூபாய் நோட்டுகள் அச்சகம், security press, security printing press, security paper mill விவரங்கள், இணையதள விவரங்கள். இந்தியாவில் மொத்தம் 4 நாணய சாலைகள் உள்ளன. மும்பை நாணய சாலை, கல்கத்தா நாணய சாலை, ஹைதராபாத் நாணய சாலை, நொய்டா நாணய சாலை, மொத்தம் 4 உள்ளது. இந்தியாவில் 2 ரூபாய் நோட்டுகள் அச்சகம் உள்ளது. ஒன்று நாசிக், இரண்டாவது தேவஸ். இந்திய பாதுகாப்பு அச்சகம் Nashik, security printing press Hyderabad, security paper mill Hoshangabad. இங்கே நாணய சாலை விவரங்கள், பாதுகாப்பு பதிப்பகங்கள், பாதுகாப்பு அச்சகங்கள், பாதுகாப்பு காகிதங்கள் மற்றும் நாணய சாலைகள், காகித ரூபாய் நோட்டுகள் பதிப்பகங்கள் பற்றிய விவரம் இங்கே வரிசைப்படுத்தி வழங்கியுள்ளோம். இந்தியாவில் உள்ள முக்கியமான நாணய ஏல நிறுவனங்கள்: Marudhar Arts Auction House, Bengaluru, Karnataka. Todywalla Auction House, Mumbai, Maharashtra. Bombay Auction House, Mumbai, Maharashtra. Classic Numismatic Gallery Auction House, Ahmedabad, Gujarat. Oswal Auction House, Mumbai, Maharashtra. Rajgor Auction House, Mumbai, Maharashtra. Heritage Auction House, Mumbai, Maharashtra. Imperial Auction House, Pune, Maharashtra.
Falcon Auction House, Bengaluru, Karnataka. விலை மதிப்பு மிக்க நாணயம் ஏதாவது உங்கள் கையில் இருந்தால் அதன் உண்மைத்தன்மை அறிந்த பிறகு இந்த ஏல நிறுவனங்கள் மூலமாக விற்று லாபம் பெறலாம். உங்களிடம் விலை மதிப்பு மிக்க நாணயம் இருந்தால் அது 5000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் வரை விலை மதிப்புள்ள நாணயமாக இருந்தால் நாணய டீலர் மூலம் விற்கலாம். சந்தை மதிப்பில் இருந்து 25% அல்லது 30% குறைந்த விலைதான் தருவார்கள். அதே சமயம் நாணய விவரம் தெரியாமல் இருந்தால் மிக குறைந்த விலையில் கூட வாங்கிவிடுவார்கள். நாணய வியாபாரிகள் நாணயத்தை 5 விதமாக தரம் பிரிப்பார்கள். அதன்படி உங்களுக்கு விலை கிடைக்கும். உதாரணமாக புதிய கார் வாங்கும் போது ஒரு விலை, 10 நாட்கள் கழிந்து 90% விலை கிடைக்கும். அதே போல 2 வருடம் ஆனால் 60% விலை கிடைக்கும். 10 வருடம் ஆனால் 25% தான் விலை கிடைக்கும். ஆனால் நாணயம் என்பது எப்பொழுதும் நஷ்டம் கிடையாது. 1965 1 பைசா நல்ல நிலையில் இருந்தால் இன்று 5 ரூபாய் மதிப்பு. 1950வது வருட 1 ரூபாய் இன்று 1000 ரூபாய் மதிப்பு. எந்த விதத்திலும் நாணயத்தில் நஷ்டம் கிடையாது. உங்களிடம் உள்ள விலை மிகுந்த நாணயத்தை விற்பது எப்படி? உங்களிடம் விலை உயர்ந்த நாணயம் இருந்தால் முதலில் அதை உறுதி செய்ய வேண்டும். உண்மையானதா, போலியா, சரியாக நாணய குறியீடுகள் சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஒரு காணொளி வெளியிட்டவுடன் சரியாக பார்க்காமல் கேட்காமல் இந்த நாணயம் என்னிடம் உள்ளது, நீங்கள் என்னிடம் வாங்குவீர்களா என்ற கமெண்ட் அதிகமாக வருகிறது. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நமது காணொலியை பார்ப்பவர்கள் 15 வயது முதல் 80 வயது வரை நமது சப்ஸ்கிரைபர்கள் உள்ளார்கள். தாங்கள் அனைவரிடமும் எனது பணிவான வேண்டுகோள், உங்களிடம் உள்ள நல்ல நாணயத்தை முதலில் உங்கள் அருகில் உள்ள நாணய டீலரிடம் காண்பித்து உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். நாணய அடையாள குறியீடு பார்த்து அது மதிப்புமிக்க நாணயமா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் குறைந்தபட்சம் கூகுளில் சர்ச் செய்து அந்த நாணயத்தின் மதிப்பை அறிந்து கொள்ளுங்கள். அடுத்து அந்த நாணயத்தை கிரேடிங் செய்யுங்கள். அதன் பிறகு ஏல நிறுவனங்கள் மூலமாக ஏலம் விடப்பட்டு உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். அதற்கு GST அவர்கள் செலவு 25% முதல் 35% போய்விடும். அதே சமயம் அவர்கள் உங்களுக்கு அதிக லாபம்தான் ஏற்படுத்தி தருவார்கள்.
குறிப்பாக இந்த ஏல நிறுவனங்கள் ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் பதிவு செய்தவர்கள். இவர்கள் நல்ல நேர்மையாகவும் உறுதியாகவும் நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். முன்பே நான் ஏல நிறுவனங்கள் விவரம் பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அவைகளில் முதலில் 5-6 இடங்கள் உள்ள ஏல நிறுவனங்கள் ஆர்காலஜிக்கல் சர்வேயில் பதிவு செய்தவர்கள் என்பது உறுதிப்படுத்தலாம். கிரேடிங் என்றால் என்ன? சில்லறை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் தர நிர்ணயம் செய்யும் நிறுவனம் கிரேடிங் நிறுவனம் என்று அழைப்பார்கள். இந்தியாவில் PCGS என்று ஒரு கிரேடிங் நிறுவனம், NGS என்ற ஒரு கிரேடிங் நிறுவனம், PMG என்ற ஒரு கிரேடிங் நிறுவனம், NCS என்ற ஒரு கிரேடிங் நிறுவனம், மொத்தம் 4 உள்ளது. NGS Numismatic Guarantee Corporation, NCS Numismatic Conservation Service, PMG Paper Money Guarantee. குறைந்தபட்சமாக இந்த கிரேடிங் நிறுவனங்களின் தரம் 5 முதல் 70 வரை, அதிகபட்சமாக 70 வரை இருக்கும். நாணயத்தை கிரேடிங் செய்வதற்கு எவ்வளவு செலவாகும்? குறைந்தபட்சமாக ஒரு நாணயத்தை கிரேடிங் செய்வதற்கு 600 ரூபாய் செலவாகும். அதே போல மொத்தமாக 50 நாணயங்கள் கிரேடிங் செய்தால் ஒரு நாணயத்திற்கு 350 ரூபாய் வரை செலவாகும். அதே போல 50லிருந்து 100 வரை உள்ள நாணயங்களுக்கு குறைந்தபட்சம் 250 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் ஒரு நாணயத்திற்கு செலவாகும். அதிக விலை மதிப்புள்ள நாணயமாக இருந்தால் 1% 1.5% தொகை கொடுக்க வேண்டி இருக்கும். ஒரு நாணயம் கிரேடிங் செய்துவிட்டால் அதன் உண்மைத்தன்மையும் மதிப்பும் கூடிவிடும். சாதாரணமாக ஒரு உண்மையான நாணயம் 2000 ரூபாய்க்கு விற்கிறது என்றால் கிரேடிங் செய்யப்பட்ட நாணயம் 4000 ரூபாய்க்கு விலை போகும். கோடிக்கணக்கில் விலை போகும் நாணயங்கள் உறுதியாக கிரேடிங் செய்யப்பட்டு இருக்கும், ASIயில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். உங்களிடம் 100 வருடத்திற்கு மேல் பழமையான மிக அரிதான பொருட்கள் ஏதாவது இருந்தால் ASI archaeological survey of இந்தியாவில் பதிவு செய்து வைப்பது நன்மை மற்றும் பலன் தரும். கீழே ASI website விலாசம் வழங்கியுள்ளேன். விலை மதிப்பு மிக்க நாணயங்கள் யாரிடம் வாங்கலாம், எங்கு வாங்கலாம்? உங்கள் நாணய சேமிப்பிற்கு நாணயம் வாங்க நாணய கண்காட்சி அல்லது அரசு நாணய சாலை நாணய நேரடி விற்பனையில் வாங்கலாம். இல்லையேல் உங்களுக்கு அறிமுகமான நாணய டீலரிடம் இருந்து வாங்கலாம். இவைகளில் மிக சிறந்த இடம் நாணய கண்காட்சி தான். அங்கு போலி நாணயங்கள் அல்லது தவறான பொருட்கள் விற்பனை செய்ய மாட்டார்கள். நாணயம் வாங்கும்போது ஸ்டால் எண், கடையின் பெயர் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அரசு நாணய சாலை நினைவு நாணயங்கள் நேரடி விற்பனை நிலையம் 4 உள்ளது. டெல்லி, கல்கத்தா, மும்பை, ஹைதராபாத் போன்ற 4 பெருநகரங்களில் இந்த விற்பனை நிலையம் உள்ளது. இங்கே அரசு நாணய சாலை நினைவு நாணயங்கள் நேரடி விற்பனை நிலையம், அதன் விலாசம் வழங்கியுள்ளோம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
நன்றி, வணக்கம்.